குரோம்பேட்டையில் கோதண்ட ராமருக்கு அன்னக்கூடை உற்சவம். குரோம்பேட்டை ராதாநகர் அனுமர் கோவில் தெருவில் அமைந்துள்ள ஸ்ரீ ராமசுப்பிரமணிய சுவாமி ஆலயத்தில் ஸ்ரீ கோதண்டராமனுக்கு அன்னக்கூடை உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதில் பழ வகைகள், சர்க்கரை பொங்கல், புளிசாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் மற்றும் காய்கனிகளால் கோதண்டராமருக்கு முன்பு படைக்கப்பட்டு சுவாமிக்கு பட்டாச்சாரியார்கள் சிறப்பு பூஜைகள் செய்து தீபாராதனை செய்தனர். திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் ஐடாரி தீர்த்தம் பிரசாதம் கோதண்டராமனுக்கு படைக்கப்பட்ட உணவிலிருந்து கலந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அசோக் ஜுவல்லரி உரிமையாளர் அசோக் துணைவியாருடன் கலந்து கொண்டார். அவருக்கு ஜடாரி தீர்த்த பிரசாதம் பிரசாத பை வழங்கி ஆலய நிர்வாகிகள் மரியாதை செய்தனர். விழா ஏற்பாடுகளை ராமசுப்பிரமணிய சுவாமி சபா நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர்.
देवदेवोत्तमदेव गम्भीर देवता सार्वभौम हरे रामचन्द्रस्वामदेवाः भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवागुंशस्तनूभिः यशेम देवहितं यथायुः। यो पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति यो वामायतनं वेद आयतनवान् भवति। राजाधिराजाय प्रसज्ञशालिने नमो वयं वैश्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं ददातु। कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। यद्वेदादौ स्वरप्रोक्तो वेदान्ते च प्रतिष्ठितः तस्य प्रकृतिलीनस्य यः परः स महेश्वरः। देवदेवोत्तमदेव गम्भीर देवता सार्वभौम श्री कोदण्डरामस्वामिनः उपनिषदप्रिया उपनिषद सहित ॐ सहनावतु सहनौ भुनक्तु सह वीर्यं करवावहै तेजस्विनावधीतमस्तु मा विद्विषावहै। ॐ शान्ति शान्ति शान्तिः। शान्त साधिक्येन शान्त सामे शान्त शुचगुं शमयतु पृथिवी शान्तिरन्तरिक्षो महिगोत्र हृदासि भूयिष्ठभाजो अधते। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने। श्रीराम राम रामेति रमे रामे मनोरमे सहस्रनाम तत्तुल्यं राम नाम वरानने। श्रीराम जय राम जय जय राम, श्रीराम जय राम जय जय राम, श्रीराम जय राम जय जय राम, श्रीराम जय राम जय जय राम। सर्वेषां सह कुटुम्बानां क्षेमाभिवृद्ध्यर्थं रामभद्राय नमः। ओम रामचन्द्राय नमः। ओम शाश्वताय नमः। ओम राजीवलोचनाय नमः। ओम राजेन्द्राय नमः। ओम रघुपुङ्गवाय नमः। ओम जानकीवल्लभाय नमः। ओम जितामित्राय नमः। ओम जगद्गुरवे नमः। ओम वृक्षवाहनसाङ्गादिने नमः। ओम चित्रकूटसमाश्रयाय नमः। दारिण्यै नमः। ओम कमलायै नमः। ओम कान्तायै नमः। ओम क्षमायै नमः। ओम क्षीरोद संभवायै नमः। ओम अनुग्रहपदायै नमः। ओम वरदायै नमः। ओम बुद्धये नमः। ओम हरिवल्लभायै नमः। ओम अशोकायै नमः। ओम अमृतायै नमः। ओम दीप्तायै नमः। ओम लोकशोकविनाशिन्यै नमः। ओम धर्मनिलयायै नमः। ओम करुणायै नमः। ओम लोकमात्रे नमः। सर्वपापहरे देवी महालक्ष्मी नमोऽस्तुते। सर्वज्ञे सर्ववरदे सर्वदुष्टभयङ्करि सर्वदुःखहरे देवी महालक्ष्मी नमोऽस्तुते। सिद्धिबुद्धिप्रदे देवी भुक्तिमुक्तिप्रदायिनि परमेशी जगन्माता महालक्ष्मी नमोऽस्तुते। श्वेताम्बरधरे देवी नानालङ्कारभूषिते जगत्स्थिते जगन्माता महालक्ष्मी नमोऽस्तुते। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधिके शरण्ये त्र्यम्बके तद्भित्ताथोऽपि पञ्चभोजाक्षुरागुं तत्र उच्यते। विष्णोर्यत्परमं पदम्। सर्वं जगच्चैतपुरमेव तेनाप्नोति सर्वं जगति। रामाय रामभक्ताय रामचन्द्राय वेधसे சிற்றம் சிறுகாலே வந்துன்னை உன் பொற்றாமரையே கோவிந்தா உந்தன்னோடு உற்றோமே யாமோ உனக்கே நாமா செய்வோம் மற்ற காமங்கள் மாற்றேலோரெம்பாவாய். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரையே போற்றும் பொருள் பெற்றம்மை உன்னும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாதே. சிற்றேவல்.
குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கோவிந்தா. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் என்றாலும் எனக்கு குறை ஒன்றும்
நிற்கின்றாய் கண்ணா, உன்னை மறையோதும் ஞானியர் மட்டுமே காண்பார் என்றாலும் என்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, மணிவண்ணா மலையப்பா கோவிந்தா கோவிந்தா. இறங்கி நிலையாக கோவிலில் நிற்கின்றார் கேசவா, கரிநாளுக்கு இறங்கி கல்லிலே இறங்கி நிலையாக கோவிலில் ஏது குறை எனக்கு எங்கும் சார்பாக கேட்டுக்கிறேன். ரொம்ப அருமையான அலங்காரம், ரொம்ப அனுபவிச்சு பண்ணியிருக்கா, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இதற்கு மூல காரணமாக வருஷா வருஷம் எங்களுக்கு இதை கைங்கரியம் பண்ணி கொடுக்கிற அசோக் ஜெயின் அவங்களும் அவங்க மிஸ்ஸஸ் வந்திருக்காங்க. அவர் வந்து அவர் இடதுகை வலதுகை கொடுக்கறது இடதுகை தெரியாதுன்ற மாதிரி அவர் நிறையா பண்ணிட்டு இருப்பாரு. அவருக்கு மாலை மரியாதை செய்யக்கூடிய, ஏன்னா எல்லாரும் கலக்கிட்டா அப்புறமா எங்களால் அதை பண்ண முடியாது, அவருக்கு மட்டும் அதை பண்ணிடுறோம். இல்லை இல்லை அவங்களுக்கு போட்டுருங்க. கும்பகே கமே காந்தாய ராமாய மத்யம் காமேஸ்வரூபை ஸ்ரவணோதாது மகாராஜாய நமஹ. நீங்க போடுங்க, அவங்களுக்கு தரேன், பரவாயில்ல.
மாலை மாத்தின மாதிரி ஆயிடுச்சு.
மாலை மாத்தின மாதிரி இருக்கு சொல்லிட்டேன். பெருமாள் அனுகிரகம் அது. அதான் கையில் கொடுங்க, அவர் கையில் கொடுங்க. அடுத்தபடியா இந்த புஷ்பம் எல்லாமே புஷ்ப அலங்காரம். பாலசுப்ரமணிய மாமா, பாலசுப்ரமணிய மாமா கொஞ்சம் முன்னாடி வரணும். அவரும் அதே மாதிரி மார்கழி மாதம் பூரா கைங்கரியம் பண்ணியிருக்கார். அதே ரொம்ப சந்தோஷம். எல்லாரோட பங்களிப்போட தான் இது. இவர் தான் அவர் தான் இல்லை, அவர் குறிப்பிட்டு அவ அப்ப இது பண்றதுனால அவர் கொடுத்தது எல்லாரோட பங்கும் ஒரு வாழைப்பழம் வாங்கி கொடுத்த வாழ்க்கை அந்த பெருமாள் அனுகிரகம் உண்டு. இது மாலை போடுங்க அவருக்கு. அவரு நான் கொடுத்ததை சொல்லக்கூடாதுன்னு வர அவர் 8000 ரூபாய் அவர் டொனேஷன் கொடுத்துருக்காரு இந்த வைபவத்துக்காக. அதே மாதிரி அசோக் சார் என்ன கேட்டாலும், அதாவது இப்போ எப்படின்னா, இதை இந்த திருப்பாவளை உற்சவத்துக்கு மொத்த பால் 1 லிட்டர்லேருந்து என்ன வேணுமோ நீங்கள் வாங்கிக்கிங்க, அந்த லிஸ்ட்டை கொடுத்துருங்க, வந்து சேர்ந்துடும் எல்லாம். அவர் அசிஸ்டண்ட்டை சொல்லிட்டு எல்லாம் வந்துடும். அதே மாதிரி அன்றைக்கி நாங்கள் எதேச்சியாக போய் சொன்னோம், இந்த மாதிரி குக்கு 15,000 ரூபாய் பணம் கொடுக்கணும், அதுவும் நான் தந்துடுறேன், அது எப்போ கொடுக்கணும்னு சொல்லுங்க, கொடுத்து விட்றேன்னாரு. அவர் கையாலே இன்னைக்கு இந்த சம்பாவனையை பார்த்தசாரதிக்கு செய்ய முடியாது. நான் அந்த கவர் கொடுத்துறேன்னா நீங்கள் அப்புறம் அது ஒரு நல்ல மனசு, அதை மட்டும் சொல்லக்கூடாது இந்த நேரத்தில். யாருக்கு என்ன உதவி, எக்ஸாம்பிளாக ஒரு கேன்சர் பேஷண்ட்டுன்னு நான் வந்துட்டு சொன்னால் நானே 3 பேர் அமைச்சிருக்கேன். சும்மா அங்கே போய் பிஹெச்எஸ்ல போயிட்டு அவர் பேரை சொன்னால் போதும், டோனர் அப்படின்னு ஒரு குத்து குத்திட்டா அது எத்தனை லட்சமோ அவருக்கே தெரியாது. ஆ போட்டோம், ஆ போட்டோம். எங்கள் கிராமத்துலேருந்து 2 பேர் வந்தாங்க. மணிகண்டன் பேர் அவர் கேட்பாரு, நான் ஃபோன் பண்ணிச்சு அவன் வந்து பார்க்கணுன்னா, நான் ஜப்பானில் இருக்கேன்னு வேறு, சிங்கப்பூரில் இருக்கேன்னு வேறு, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், மணிகண்டன் எப்படி இருக்கான்னு அங்கேருந்து கேட்பாரு. அதாவது எப்படின்னா செய்யறது மட்டும் இல்லை, அவன் எப்படி இருக்கான், அவன் சரியாச்சா, ரொம்ப நன்னா குணமாயிட்டான், ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதெல்லாம் வந்து கிராமத்துலேருந்து வந்து அவன் செஞ்சதெல்லாம் வந்து பெரிய பாக்கியம், புண்ணியம், அது எல்லாருக்கும் கிடைக்காதுல்ல. அவர் அன்னதானம் பண்றது எந்தெந்த கோயிலுக்குன்னு அவருக்கே தெரியாது. அந்த மாதிரி அந்த அம்மன் கோயிலுக்கு அவன் அதை வாங்கி கொடுத்தான் சார், அது மாதிரி அவன் வாங்கி அதெல்லாம் வேணாம், நீங்கள் அதெல்லாம் சொல்லாதீங்கன்னு, தயவு செய்து அதெல்லாம் சொல்லவே சொல்லாதீங்க, எனக்கு பிடிக்காது அப்படின்னு வேறு. வடக்கு பக்கத்தா பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம்னா எல்லாரும் அவ எல்லார் குடும்பமும் நல்லா இருக்கணும். அதே மாதிரி இவெல்லாம் கொடுக்குறவா நிறையா இருந்தால் தான் கோயில்கள் நிறையா செய்ய வரதுக்கு எங்களுக்கு சௌகரியமாக இருக்கும். அதனால எல்லாரோட ஆசீர்வாதம் பெருமாளை நல்லா வச்சுக்கணுங்கிறதோடய இறைவனை பிரார்த்திச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா இங்கே வந்துருவா, அது அப்படியே நிற்கும். அப்படியே கேஷி வந்து பிரசாதம் வாங்கிக்கிறவா வாங்கிட்டு சூரியகா விதீபதஸ்மராஜமுதச்சித்ராசோ புண்ணியபோஜாஸ்வாகம் விஷ்ணோர்ய பரமம் பதம் பிரியா பிரியானந்தராய சர்வத்ரோமோதி ராஷ்டிரமகத்த சர்வத்யா சர்வத்ரிக்தே சர்வமேவ தேவனாபியம் சர்வம் தே. இங்க வாங்க, இங்க வந்து இந்த பக்கம் வாங்க. கோஷ்டி கோஷ்டி
संवत्सरमेवावरुन्धे मौञ्जी भवति ऊर्ध्वैमुञ्चाः ऊर्ध्वमेवावरुन्धे चित्राक्षत्रं भवति चित्पतिशतायुः पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति। सीतालक्ष्मण हनुमत्समेत श्री कोदण्डरामस्वामिनः अनुग्रहम्।
भवति शतायुः पुरुषः शतेन्द्रिय आयुष्येवेन्द्रिये प्रतितिष्ठति। सोमकं राजानं वरुणमग्निं मन्वारवामहे आदित्यान् विश्वगं सूर्यं ब्रह्माणं च बृहस्पतिम्।
போட்டோ எடுத்துட்டா? ஒரு போட்டோ எடுக்கட்டா?
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.